என்னம்மா பண்ணின்னு இருக்கம்மா?
பூண்டு உரிச்சுன்னுக்கிறேம்மா.
எதுக்கும்மா பூண்டு?
முட்டை குருமா வைக்க போகிறேன்.
முட்டை குருமா எப்படிம்மா செய்யறதும்மா?
இப்போ நான் முட்டை குருமா நான் செய்கிறேன், அதை பாரு எப்படின்னுட்டு. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கணும்மா. இந்த மசாலா பொருளெல்லாம் போடணும்மா. இப்போ வெங்காயம்மா, இப்போ தக்காளி நல்லா வதக்கணும்மா. வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கணும். பச்சை மிளகாம்மா, கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சள் பொடிம்மா, கொஞ்சம் கல்லுப்புமா, நல்லா வதங்கணும்மா. கொஞ்சம் பூண்டுமா, இஞ்சி, கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாமா. நல்லா வதங்கிடுச்சுமா. இது நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை இதில் சேர்த்துடலாமா. 2 ஸ்பூன் மிளகாத்தூளுமா, கொஞ்சம் கரம் மசாலாமா, வெங்காயம் தக்காளிமா பச்சை வாசனை போனால் கொஞ்சம் நல்லா 5 நிமிஷம் கொதிக்கணுமா. இது கொஞ்சம் தேங்காய்மா, கொஞ்சம் உடச்சக்கடலை, சீரகம், கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைக்கணுமா. நல்லா கொதிச்சிச்சுமா. இப்போ தேங்காய் உடச்சக்கடலை அரைச்சி வச்சுக்கிறேன் இல்லையம்மா, அது ஊற்றணும் இதில். நல்லா கலக்கணுமா. இப்போ குழம்பு கொதிச்சிச்சுமா. இப்போ முட்டை இதில் சேர்க்கணும். ஊற்றி இருக்கிற இல்லைம்மா, ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், நல்லா வேகணுமா அது. இரு முட்டை வெந்துச்சான்னு பார்க்கலாம். முட்டை குருமா ரெடி ஆகி போச்சுமா.